Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. இந்த அமாவாசையிலிருந்து ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்தானது மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசை தலையெழுத்து மாறுவதை பற்றி ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலி அமாவாசை ஒவ்வொரு மாதத்தில் வரும்போது ஒவ்வொரு சிறப்பை கொண்டு இருக்கும். அதுபோல் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சிறப்பான அமாவாசையாக சொல்லப்படுது. தையில வரக்கூடிய அமாவாசையில கிரக நிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும், எப்படி நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களோட ராசிக்கு என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மெயினாக உங்கள் ராசிக்கு சில பரிகாரங்களும் சொல்ல போகிறேன். அந்த பரிகாரங்களையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணுங்கள். ஸோ பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய தலையெழுத்தும் மாறும். ஸோ பரிகாரம் என்னங்கிறதையும் வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மகர ராசிக்காரங்க உத்திராட ரெண்டு மூணு நான்கு பாதம், திருவோணம் அவிட்ட ஒன்று ரெண்டு பாதம், இதில் பிறந்தவங்க உங்களுக்கு இந்த தை அமாவாசையிலேருந்து கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ராசியில சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி, தைரிய வீரியஸ்தானத்துல ராகு, பஞ்சமஸ்தானத்துல குரு வகரத்தோடு, கலஸ்தரஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய் வகரத்தோடு, பாக்கியஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல புதன், அயனசயன போகஸ்தானத்துல சூரியன். இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த தை அமாவாசையிலிருந்து ஆக்சுவலி உங்கள் ராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் சனி வந்து பலமாக இருக்கிறாரு. அதனால் பல வகையில் எதிர்பார்த்த உதவிகள்லாம் உங்களுக்கு நீண்டதாக கிடைக்கும். எதிர்பார்த்த எதிர்பார்க்காத பல உதவிகள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனை சோதனை இது எல்லாமே உங்களுக்கு மாறும். ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஈக்குவலாக மாறும். உடல் ஆரோக்கியமானது வலுப்பெறும். அது மட்டும் இல்லாமல் வாகனங்களில் நீங்கள் செல்லும்போது கவனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசாங்க காரியங்களில் இருந்த தடைகள்லாம் உங்களுக்கு நீங்கும். புத்தி சாதுரியம் உங்களுக்கு அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே அந்த புத்தி சாதுரியம் அதிகரிக்கிறதுக்கேற்ப நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படணும்.
இப்படி நீங்கள் செயல்படும் போது தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள் உங்களுக்கு உண்டாகும். பணியாளர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு காரிய அனுகூலத்தை ஏற்படுத்துவாங்க. அதன் மூலிமா உங்களுடைய தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விறுவிறுப்பாக எல்லாமே நடக்கும். அனுபவபூர்வமான அறிவு தான் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் அனுபவபூர்வமான அறிவோடு நீங்கள் செயல்பட வேண்டிய தொழிலில் நல்லது. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எளிதாக பணிகளை செய்து முடிக்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய செயல்திறனானது அதிகரிக்கும். அந்த செயல்திறன் அதிகரிக்கிறதுக்கு ஏற்ப செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டுக்கள் பெற முடியும். அந்த மாதிரி ஒரு நல்ல சுச்சுவேஷனாக உங்களுக்கு கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது குறை சொல்லிபடியே இருப்பாங்க. அதெல்லாம் பெருசாக கண்டுக்காம நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்க்கறது நல்லது. வீட்டிற்கு தேவையான பொருட்கள்லாம் உங்களுக்கு சேரும். எல்லாத்துக்கும் மேலே கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மை தரும். ஸோ கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவரை ஒருவர் புரிந்து செயல்படுங்க. அப்புறம் பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்து தேவையான பணிகள் வந்து கவனிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். இல்லைன்னா பிள்ளைகள் வகையில் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. அப்புறம் பெண்களுக்கு புத்தி சாதுரியமானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் நீங்கள் செய்கிறதும் போது கவனமாக இருக்கணும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள்லாம் உங்கள் பொருட்களை பத்திரமாக வைத்திருக்கணும். அதெல்லாம் ரொம்ப நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு பயங்கரமான நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு திடீரென கோபங்கள்லாம் வந்து உண்டாகலாம். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ரொம்ப நிதானமாக இருக்கிறது நல்லது. எல்லாத்த விட புத்தி சாதுரியத்தோடு இருக்கணும். அப்போ தான் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். எதையும் சமாளித்து வெற்றியானது பெற முடியும். இல்லைனா வெற்றி பெறுவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கஷ்டம். எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது என்பது நல்லது. தெளிவான சிந்தனையானது உங்களுக்கு தோன்றும். எந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஆலோசனை செய்து அதில் ஈடுபடணும். அப்போ தான் வெற்றியானது காண முடியும். இல்லைனா காண்பது ரொம்ப கஷ்டம். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சாமர்த்தியமான உங்களுடைய செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கிய நபர்கள், அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் இவங்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கௌரவமும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதுக்கப்புறம் புதிய தொடர்புகள்லாம் வந்து மகிழ்ச்சியை வந்து தரும். புதிய நபர்களுடைய அறிமுகமானது உங்களுக்கு உண்டாகும். அதனால் நன்மை உங்களுக்கு உண்டாகும். ஸோ இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். மாணவர்களுக்கு கூட கல்வியில் இருந்த தடைகள்லாம் வந்து நீங்கும். திறமையானது வெளிப்படும். இது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களோடு நல்லுறவு ஏற்படும். பெற்றோர் ஆதரவோடு இருப்பாங்க. இந்த அமாவாசையிலிருந்து இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது உத்திராட ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் காண்பீங்க. நிலுவையில் உள்ள தொகை வந்து சேரும். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை கூடும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும். அப்புறம் திருவோணம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டணும். பெண்கள் திறமையாக சமாளித்து எந்த பிரச்சனையிலும் சாதகமான முடிவை பெறுவீங்க. இழுப்பறியாக இருந்த காரியங்களை எதிர்பாராத திருப்ப ஏற்படும். மாணவர்கள் தேர்வுகள் பற்றிய பயம் நீங்கும். கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். ஸோ முன்னேற்றம் காணப்படுவது உங்களுக்கு நல்லது. அப்புறம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு எல்லா காரியங்களையும் நன்மை உண்டாகும். செய்தொழில் சிறக்கும். நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் வீண் அலைச்சலும் செலவு ஏற்படும். செய்தொழிலில் மன நிம்மதியும் அதிக நன்மையும் உண்டாகும். அதனால் செய்தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிக கவனம் வந்து செலுத்தணும். ஸோ இதுதான் நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை என்றாலே விசேஷமான தினம். இந்த தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, முன்னோர் வழிபாடு செய்கிறது மிகவும் முக்கியம். அதே நேரத்தில் இந்த தினத்தில் தெய்வ வழிபாடு சிறந்தது. அமாவாசையில் ஒரு சில அமாவாசை தான் முக்கியமானது. அதில் தை மாதம் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த அமாவாசையில் கல்லுப்பு வைத்து ஒரு பரிகாரம் செய்யணும். கல்லுப்பை புதுசாக வாங்கி வந்து அது மூன்று அகல் விளக்கில் இழப்பி கொள்ளணும். அதாவது மூன்று அகல் விளக்கில் கல்லுப்பை வந்து எடுத்துக்கொள்ளணும். இந்த அகல் விளக்கு முழுவதும் கல்லுப்பு இருக்கிறத வந்து மூன்று இடங்கள்ல வைக்கணும். ஒன்று வீட்டுடைய வரவேற்பறை, இன்னொன்று குளியலறை, மூன்றாவது வீட்டுடைய நிலைவாசல். இந்த மூணு இடத்துல வைக்கணும். இதில் வைத்துட்டு வீட்டுக்குள்ளே வரும்போதும் போகும்போதும் அந்த கல்லுப்பை பார்த்து விட்டு நாம் வரணும். இந்த மாதிரி இருக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிலாம் வெளியே போய் பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே வரும். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் செய்கிறது ரொம்ப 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 நல்லது. இதை கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க நீங்கள் செய்து பயனடையணுங்கிறதுனால தான் இதை செய்வது உங்களுக்கு நல்லது என்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொன்னேன். ஸோ சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ மகர ராசிக்காரங்க நீங்கள் இந்த தாள்களை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.